பொலிட்டிக்கலா, இவங்களோட உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்துன்னு மட்டும் மட்டும்தான் நீங்கள் அசைலம் கேட்கலாம். யூகேல செக்ஸ் ஆஃபெண்டர்ஸை ரெஜிஸ்டரில் இருக்கிறவங்க, அதாவது செக்ஸுவல் கிரைம் பண்ணவங்க, இவங்க வந்து அசைலம் கிளைம் பண்ணாலும் அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட்னு சொல்லி பார்த்தோம்னா, European Convention on Human Right, அதாவது இசிஹெச்ஆர் ஆர்டிகல் எட்டுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, right to the family life என்ற ஒரு க்ளோஸ் ஒன்று இருக்கு. இதனால சில கேஸுகளில் இந்த செக்ஸ் ஆஃபண்டர்ஸை டிபோர்ட் பண்ண முடியாம போகுது. இதுல ஒரு ஷாக்கிங் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. டான் டெசஃபல், இந்த வயசு தெரியுது இல்லையா, இவருக்கு வந்து இருபத்தேழு வயது, எரிட்ரியால இருந்து வந்திருக்காரு. எரிட்ரியாலேருந்து ஸ்மால் போட்டில் வந்தவங்க தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே நோர்விச் ஒரு நைட் கிளப்லேருந்து வெளியே வந்த ஒரு பெண்ணை காப்பாக்கில் பண் வச்சு ரேப் பண்ணியிருக்காரு. கோர்ட்டில் அவருக்கு எட்டு வருஷத்துக்கு மேலே ஜெயில் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு தடவை இப்படி ஆயிடுமோன்னு கூட தோணுது. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு சூப்பர் டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது யூகே இமிக்ரேஷனில், யூகே இமிக்ரேஷன்டா குடியேறுதல் பிரச்சனை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி விவரமாக பேசி யூகேல இப்போ இந்த பிரச்சனை எப்படி இருக்குது, இதுக்கு என்ன காரணம், இதனால் யாருக்கு என்ன ப்ராப்ளம், எல்லாத்தையும் பற்றி பேச போகிறோம். யூகே கவர்மெண்ட் இப்போ இமிக்ரேஷன் பாலிசிஸை இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க. ஸ்ட்ரிக்ட் ஆக்குற காரணம் என்னன்னு சொன்னால், சில வகையான அசைலம் சீக்கர்ஸ், எஸ்பெஷலி செக்ஸ் ஆஃபெண்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு யூகேல அசைலம் கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு புதிய லோ ஒன்று கொண்டு வரதா இருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு வீடியோவில் பேச போகிறோம். ஸோ புதிதாக சேனலுக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதால ஒன்றும் குறைய போகிறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு செய்கிறதுக்கும் ஏதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னால் நிறைய ரிசர்ச் அது இது பண்ணுறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது சிம்பிள் இல்லைங்க. நிறைய ரெஃபர் பண்ண இருக்குது. ஒரு மதங்க ஒரு மாதிரி செய்கிறோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்படி நிறைய ஒரு ஆராய்ச்சி செஞ்சு உங்களுக்கு இந்த வீடியோக்கள் கொண்டு வரது காரணம் நிறைய பேர் பார்க்கணும், அது நிறைய பேர்ட்டு போய் சேரணும்ன்றதான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அசைலம் சீக்கர்ஸ்னா என்ன, அது ஒரு செக்ஸ் ஆஃபண்டர் ஒன்று ஒரு பிள்ளை ஒன்று செஞ்சிருக்காரு, அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ்நிலே பார்த்து தெரிஞ்சு வந்திருப்பீங்க. அது எல்லாத்தையும் பற்றி ஃபுல்லாக தரோவாக பேச போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இதனால் ஒரு யூஸ்ஃபுல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து அசைலம்ண்டா என்னன்னு பார்ப்போம். நிறைய பேருக்கு அசைலம்னா என்னன்னு தெரியும், யூகேல இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்தியாவில் ஸ்ரீலங்காவில் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதனால தான் அசைலம்னா என்னன்னு சிம்பிளாக சொல்ல போகிறேன். அசைலம் என்று சொல்கிறது நாட்டிலிருந்து ஓடி வந்தவங்க, அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஓடி வந்து பாதுகாப்பு கேட்கறது தான் அசைலம்னு சொல்லுவாங்க. எப்படி பாருங்க, ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க அந்த ஊர்ல போர் நடக்குது, இல்லை அவங்களுக்கு அந்த அரசாங்கம் தொந்தரவு பண்ணுது, இல்லை ரிலீஜியஸா பொலிட்டிக்கலா இவங்களோட உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்துன்னு மட்டும் மட்டும்தான் நீங்க அசைலம் கேட்கலாம். ஸோ அவங்க வேறு நாட்டுக்கு ஓடி வந்து என்ன இங்க தங்க விடுங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கறது தான் அசைலம். இப்போ உங்களுக்கு அசைலம்னா என்னன்னு ஒரு கிளியர் கட்டாக உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். யூகேல இப்படி அசைலம் கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க அசைலம் சீக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்கு அசைலம் கொடுக்கறதுக்கு யூகேல ஒரு ப்ரொசஸ் இருக்கு. அவங்க சொல்ற கதையை உண்மையானு முதல்ல பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஆபத்து இருக்கான்னு சொல்லி கவர்மெண்ட் ஃபுல்லா செக் பண்ணும். இது ரொம்ப நாள் ஆகும். ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருடமே ஆகும். நம்ம ஊர் மாதிரி பார்த்தா ஒரு ஆள் வேறு ஒரு ஊருக்கு ஓடி வந்து என்ன காப்பாத்துங்கன்னு சொன்னால் முதல்ல நாம் என்ன கேட்போம்? ஓகே, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்போம் இல்லையா? யூகேலையும் அதே மாதிரி தாங்க. ஒரு பெரிய ஸ்கேலில் இது நடக்குது. இப்போ ஒருத்தர் வந்து கேட்கறது ஓகே, பட் இது ஒருத்தர் வந்து ஒரு நாட்டில் வந்து கேட்குறன்றது பெரிய விஷயமா இருக்கு. யூகேல செக்ஸ் ஆஃபெண்டர்ஸை ரெஜிஸ்டரில் இருக்கிறவங்க, அதாவது செக்ஸுவல் கிரைம் பண்ணவங்க, இவங்க வந்து அசைலம் கிளைம் பண்ணாலும் அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஹோம் செக்ரட்டரி யுவிட்டா கூப்பர் இந்த படத்தில் இருக்காங்க இல்லையா, இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டியில ரிஸ்கான ஒஃபெண்டர்ஸ் ரெஃப்யூஜி ப்ரொடெக்ஷன் பெறக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் ஃபேராகத்தான் தெரியுது இல்லையா? நம்ம ஊர்லேயே ஒரு கிரிமினல் வந்து நான் இங்க தங்கணும்னு சொன்னா நம்ம ஏற்றுக்கொள்வோமா? இல்லை தானேங்க. அதே மாதிரி தான் இந்த செக்ஷுவல் கிரைம் பண்ணவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி தான் இந்த இந்த ஒரு இது பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட்னு சொல்லி பார்த்தோம்னா, European Convention on Human Right, அதாவது இசிஹெச்ஆர் ஆர்டிகல் எட்டுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, right to the family life என்ற ஒரு க்ளோஸ் ஒன்று இருக்கு. இதனால சில கேஸுகளில் இந்த செக்ஸ் ஆஃபெண்டர்ஸை டிபோர்ட் பண்ண முடியாம போகுது. யூகே கவர்மெண்ட் இப்ப இசிஹெச்ஆர் ரூல்ஸை ரிவ்யூ பண்ண போறாங்க. இதுல ஒரு பிக் டிபேட்டே நடக்குது. யூகேல ஒரு சைட்ல பப்ளிக் சேஃப்டின்னு பார்த்தாலும் இன்னொரு சைட்ல ஹியூமன் ரைட்ஸ் என்று பார்ப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, இந்த அசைலம் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனா யூகேல இமிகிரேஷன் ஓவராலாக பார்த்தா இது ரொம்ப பெரிய டாபிக். யூகேல இமிகிரேஷன் டாபிக்ன்றது பெரிய ஒரு டாபிக் இல்லையா? யூகேல நிறைய ஆளுங்க வேலைக்காகவோ படிப்புக்காகவோ இல்லை அசைலம் கேட்டு வந்து தங்குறாங்க. பிரெக்சிட்டுக்கு பிறகு யூரோப்பில் வந்து தங்குறவங்க குறைஞ்சாலும் இந்தியா, நைஜீரியா போன்ற நாடுகள்லேருந்து வாரவங்களை அதிகமாக தான் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் அசைலம்டா என்ன, இதை என்னத்து கேட்டு வராங்க, பாதுகாப்பு கேட்டு தான் வாராது, நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை நடக்கணும், நம்மளுக்கு அந்த இதுகளுக்காகத்தான் நம்ம அசைலம் கேட்டு வாரது காரணம். இதுல ஒரு ஷாக்கிங் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. டான் டெசஃபல், இந்த வயசு தெரியுது இல்லையா, இவருக்கு வந்து இருபத்தேழு வயது, எரிட்ரியால இருந்து வந்திருக்காரு.
எரிட்ரியாலேருந்து ஸ்மால் போட்டில் வந்தவங்க தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே நோர்விச் ஒரு நைட் கிளப்லேருந்து வெளியே வந்த ஒரு பெண்ணை கார் பார்க்கில் பண் வச்சு ரேப் பண்ணியிருக்காரு. அந்த பெண் வந்து ஃபுட் வாங்க போயிருக்கும் போது அவர் ஃபாலோ பண்ணி அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் ஒரு அசைலம் சீக்கருக்கு கொடுத்த ஒரு ஹோட்டலுக்கு அவர் போயிருக்காரு. கோர்ட்ல அவருக்கு எட்டு வருஷத்துக்கு மேல ஜெயில் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப நான் ஆம்பளையில பார்த்தாலே பயமாயிருக்கு, இன்னொரு தடவை இப்படி ஆயிடுமோன்னு கூட தோணுது. இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. இந்த கேஸ் வந்து யூகேல அசைலம் சீக்கர்ஸை பத்தி பப்ளிக்கோட கோபத்தை வந்து இன்னும் அதிகமாயிருக்கு. ஏற்கனவே இந்த என்ன ருவாடாவா அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் போயிட்டு இருக்கு. மறுபடியும் இது வருது. இல்லீகல் இமிக்ரேஷனை தடுக்கணும்னு சொல்லி இப்போ நிறைய பேர் வந்து போராட போகிறாங்க. அதுவும் சின்ன சின்ன கப்பல்களில் இங்கிலீஷ் சேனலை கடந்து வாரவங்களோட எண்ணிக்கை இப்போ ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் முப்பதாயிரம் பேர் இங்கே வந்திருக்கிறாங்க நியூஸில் சொல்கிறாங்க. இவங்க பெரும்பாலும் அசைலம் சீக்கர்ஸ் தான். ஆனால் இவங்களுடைய அப்ளிகேஷன் ப்ரொசஸ் பண்ண நிறைய டைம் ஆகுது. லேக்ஸ் ஆஃப் ஃபைல் பெண்டிங்கில் இருக்குது. இதனால யூகே ஆளுங்க மத்தியில் ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் இருக்குது. ஒரு குரூப் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அசைலம் சீக்கர்ஸை காப்பாற்றணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும் என்று ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு குரூப் என்ன சொல்லுது, இல்லீகல் மைக்ரேஷனை ஸ்டாப் பண்ணலைன்னா ஹாஸ்பிட்டல், ஹவுசிங் எல்லாமே ஓவர்லோட் ஆகிடும். நம்ம ஊரில் வேறு ஊருக்கு ஆளுங்கள் வந்து தங்கி படித்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ ஐயோ இலங்கையிலையும் சரி இந்தியாலையும் சரி நம்ம நம்ம ஊரில் சீனக்காரன் வந்து தங்கினா எப்படி இருக்கும், அந்த நிலைமை தான் இப்போ யூகேல. ப்ளஸ் யூகேல இப்போ டொனால்ட் ட்ரம்ப்போட ட்ரேட் பாலிசிஸ், டிராஃபிக் டெரிஃப்ஸ் எல்லாமே ஒரு புது ஆங்கிளில் கொண்டு வந்திருக்கு. ட்ரம்போட பாலிசிஸ்னால குளோபல் எக்கானமியே சேஞ்சஸ் வந்ததால் இமிக்ரேஷன் பேட்டர்ன் எல்லாமே சேஞ்ச் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், எக்கனாமி இன்ஸ்டபிலிட்டினால அதிகமான ரெஃப்யூஜிஸ் வரலாம். இப்போ இதை நம்ம ஊருக்கு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஊர்ல இருந்து யூகேக்கு நிறைய பேர் ஸ்டூடெண்ட் விசால ஐடி ஜாப்ஸுக்கு போகிறாங்க. யூகேல தமிழ் கம்யூனிட்டி ரொம்ப பெருசு, எஸ்பெஷலி லண்டன்ல. ஆனால் இதை ஸ்ட்ரிக்ட் இமிக்ரேஷன் ரூல்ஸ் வந்தால் நம்ம ஆளுங்களுக்கும் விசா ப்ராசஸ் டஃப் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் மினிமம் சேலரி த்ரெஷ்ஹோல்டை இன்னும் உயர்த்தினாங்க. ஏற்கனவே உயர்த்தி தான் இருக்காங்க. ஸோ என்ட்ரி லெவல் ஜாப்ஸுக்கு போகிறவங்களுக்கு கூட இன்னும் சேலஞ்ச் ஆகலாம். ஏன்னா வாரவங்களை தடுக்கிறதுக்கு இதுதான் ஒரு வழி. எப்படியா ஸ்கில் ஒர்க்கர் விசாஸை குறைக்கலாம், ஸ்டூடெண்ட் விசாவை குறைக்கணும், இப்படி பல விதங்களை குறைச்சி வந்தால் தான் நம்மளுக்கு இதாகும். நம்ம ஊர் பெர்ஸ்பெக்டிவை பார்த்தா இமிக்ரேஷனில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஆனால் அதே சமயம் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. யூகேல டிஸ்கிரிமினேஷன்ஸ் பற்றி தமிழ் கம்யூனிட்டியில் நிறைய பேர் கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஆனால் அதே டைமில் தமிழ் பிஸ்னஸ், ரெஸ்டாரண்ட், கல்ச்சுரல் இவெண்ட்ஸ் யூகேல நம்ம ஆளுங்க ஒரு மார்க் விட்டுட்டு இருக்காங்க. So it's a mix bag. Safety, human rights, economy எல்லாமே சேர்த்து தான் இருக்குது. நம்ம தமிழ் கம்யூனிட்டிக்கு மட்டும் இதில் பங்கு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யூகேல இந்த மாதிரி இமிக்ரேஷன் பாலிசி ஆக்டிஸ் ஆகணுமா இல்லை இன்னும் லிபரலாக இருக்கணுமா? கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம இன்னும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லைங்க, கமெண்ட் செக்ஷனில் போய் பார்ப்பாங்க. அப்போ நம்ம இன்னும் டிபேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் இதாக இருக்கும். மறக்காமல் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம், தயவு செஞ்சு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இன்னும் வீடியோ செய்கிறதுக்கு இருக்கும். அடுத்த வீடியோவில் வேறொரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோட ஓடி வாரேன். அது வரைக்கும் ஹாப்பியாக இருங்க. வணக்கம் மக்களே.